தமிழீழ விடுதலை களத்தில் பலியான மாவீரர்களை நினைவு கூர்ந்திடும், வீர வணக்கம் செலுத்திடும் இந்நிகழ்வில்
When you have the perfect response in your head, but your fingers just can't keep up. We've all been there, typing, deleting, retyping. Now I use Wispr Flow. I just think out loud and it creates perfect formatted text on any app or website. Wispr Flow understood what I was trying to say and gave me the exact output I wanted. Check out the difference between this same sentence being dictated into Siri versus Wispr Flow. Let's meet at 12 p.m. at Joe's Pizza. Wait, no, actually I can't do 12, so let's do 12:30. And instead of Joe's, let's go to Kelly's Diner. Wispr Flow understood what I was trying to say and gave me the exact output I wanted. For longer text like this email, it even formats it professionally so it's ready to go with no editing. So much faster than typing. Whether you're writing in Gmail, ChatGPT, iMessage, WhatsApp, Slack, Cursor, or anywhere else, break free from your keyboard. Do you know how much time you'll save if
ஈழன் அவர்களே, அண்ணன் திராவிடமணி அவர்களே, ஆவடி ராமதாஸ் அவர்களே, இரா செல்வம், பிரபா, ஆதிமொழி உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நமது கட்சியின் மாவட்ட மாநகர பொறுப்பாளர்களே, வழக்கறிஞரணியின் மாநில செயலாளர் பார்வேந்தன் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் எழில் கரோலின் அவர்களே, ப. சாந்தி பாண்டியன் அவர்களே, செல்வ புஷ்பலதா அவர்களே, மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் நற்சோனை அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இயக்கத்தின் மூத்த பொறுப்பாளர்களே, முன்னோடிகளே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஈழ விடுதலை களத்தில் இன்னுயிர் நீத்த போராளிகள், மாவீரர்கள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். நவம்பர் 27 மேதகு பிரபாகரன் அவர்களால் மாவீரர் நாள் என அறிவிக்கப்பட்டு அவர் தலைமையில் தமிழ் ஈழத்தில் மாவீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுவது நெடுங்காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. நேற்று அவருடைய பிறந்த நாள், இன்று மாவீரர் நாள். ஆங்கிலத்திலே இதை ஹீரோஸ் டே என்று புலிகள், உலகத் தமிழர்கள் அழைக்கிறார்கள். தமிழிலே மாவீரர் நாள் என அழைக்கப்பெற்றாலும் ஆங்கிலத்தில் ஹீரோஸ் டே என்று அழைக்கப்படுகிறது. ஈழ மண்ணில் இன்றைக்கு எல்லா மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் திரண்டு இதே நேரத்தில் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்துகிறார்கள், செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். உலக நாடுகள் முழுவதும் எங்கெல்லாம் புலம்பெயர்ந்த ஈழத் தமிழர்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது, வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. ஏன் இந்த நாளை அண்ணன் பிரபாகரன் அவர்கள் தேர்வு செய்தார் என்றால், விடுதலை புலிகள் இயக்கத்தில் முதல் களப்பலி ஆன சங்கர் தமிழகத்திற்கு வந்து சிகிச்சை எடுத்து பலனளிக்காமல் உயிரிழக்க நேர்ந்தது. அவர் காலமான நாள்தான் நவம்பர் 27. ஒவ்வொரு நாளும் அப்படி களத்தில் பல போராளிகள் உயிரிழக்கிறார்கள். ஒவ்வொரு போராளிக்கும் அவரவர் நினைவு நாளில்தான் வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என்றால் வருடத்தில் 365 நாளும் வீர வணக்கம் செலுத்த வேண்டிய நாட்களாகத்தான் இருக்கும். ஆகவேதான் தமிழீழ தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் எவ்வளவு முக்கியமான தளபதிகள் இறந்தாலும், தன்னுடைய குடும்பத்தில் உள்ள யார் இறந்தாலும், புதிதாக படையில் சேர்ந்த போராளிகள் இறந்தாலும், அவர்கள் பெண் புலிகளாக இருந்தாலும் ஆண் புலிகளாக இருந்தாலும், அவர்கள் கரும்புலிகளாக இருந்தாலும் வான்புலிகளாக இருந்தாலும் கடற்புலிகளாக இருந்தாலும், அவர்கள் அனைவரையும் நினைவு கூர்ந்திடும் ஒரு நாளாக முதன் முதலில் சங்கர் களப்பலியான நாளை அண்ணன் பிரபாகரன் தேர்வு செய்து அந்த நாளில் அனைவருக்கும் வீரவணக்கம் செலுத்துவதை ஒரு கடமையாக புலிகள், ஈழத் தமிழர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். சிங்கள பௌத்த பேரினவாதிகளால், சிங்கள காடையர்களால் அல்லது அவர்களுக்கு துணை நின்ற இந்தியா உள்ளிட்ட பிற நாடுகளின் படையினரால் பலியான தோழர்கள் அனைவருக்கும் அங்கே மாவீரர் துயிலும் இல்லங்களில், மாவீரர் துயிலும் இல்லங்களில் நினைவிடங்கள் உண்டு. ஒரே இடத்தில் அவ்வளவு பேரையும் அடக்கம் செய்ய முடியாது. பலருடைய உடல்கள் கிடைக்காது. பலர் கடலில் மாண்டிருப்பார்கள், சிலர் வானில் சிதறியிருப்பார்கள், சிலர் தங்களுக்கு தாங்களே உடலில் வெடிமருந்தை கட்டிக்கொண்டு எதிரியை நோக்கி பாய்ந்து உயிரிழந்திருப்பார்கள். அப்படி எத்தனை பேர் உயிரிழந்தாலும் போட்டோகிராஃபர், அந்த யுத்தத்தை படம் பிடிக்கக்கூடிய புகைப்பட வல்லுனர், வீடியோகிராஃபர், இந்த யுத்தத்தை வீடியோவாக பதிவு செய்யக்கூடியவர், எதிரிகளின் படை முகாமுக்குள் நுழைந்து ஒற்றறிந்து வரக்கூடிய பணிகளை செய்யக்கூடிய போராளிகள், ரகசிய ஒற்றர்களாக சென்று பகைவரிடத்தில் சிக்கி உயிரிழக்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட அத்தனை பேரின் பட்டியலையும் மிகவும் பொறுப்பாக தயாரித்து அவ்வளவு பேருக்கும் வெவ்வேறு துயிலும் இல்லங்களை ஆங்காங்கே நிறுவி நினைவிடங்களை எழுப்பி அவர்களின் பெயர், அவர்கள் தந்தை பெயர் அல்லது குடும்பத்தில் யாரேனும் ஒருவருடைய பெயர், அவர் எந்த பகுதியை சார்ந்த போராளி, எந்த படையை சார்ந்த போராளி என்பதையெல்லாம் கல்வெட்டிலே பதிவு செய்து வரிசையாக ஆயிரக்கணக்கான வீரர்களின் நினைவிடங்கள் மாவீர